வணக்கம். தலைப்புச் செய்திகள். கிளந்தான், திரங்கானு உள்ளிட்ட தீபகற்பத்தில் உள்ள பல மாநிலங்களில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை அடுத்து அவசர நிலையை பிரகடனப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இருநூற்று அறுபத்தொன்பது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இடமளிக்கும் செத்தியூ கம்போங் தெலாகா பாப்பான் தேசிய பள்ளியில் அமைக்கப்பட்ட நிவாரண மையத்தில் உள்ள மக்களை பிரதமர் இன்று சந்தித்து ஆறுதல் கூறினார். வெள்ளம் மோசமடைந்து வருவதால் எஸ் பி எம் தேர்வு எழுதுவதில் இருந்து மாணவர்கள் விடுபட மாட்டார்கள் என்று கல்வி அமைச்சர் ஃபதலினா சிதிக் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் எஸ் பி எம் தேர்வு நாளை தொடங்க உள்ளது. நேற்று இரவு Kuala Lumpur Bank Rakyat Tun Abdul Razak மண்டபத்தில் நடைபெற்ற நம்பிக்கை நட்சத்திர விருது விழா மக்கள் மனங்களை கவர்ந்ததோடு நீங்கா நினைவுகளையும் கொண்டு சென்றுள்ளது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் விருதளிப்பு நிகழ்ச்சியின் பிரமாண்டம் பிரமிக்க வைத்தது. குஷ்பு சுந்தருக்கு நம்பிக்கையின் iconic actress of Tamil cinema award சிறந்த நம்பிக்கைக்குரிய அறிமுக நடிகர் விருது நடிகர் ஆனந்துக்கு தரப்பட்டது. நடிகர் ரஜினி நடித்த ஜெயிலர் படம் உட்பட நூற்றுக்கணக்கான படங்களுக்கு ஸ்டன் இயக்குநராக பணியாற்றிய ஸ்டன் சிவாவுக்கு ஆண்டின் அதிரடி ஐகான் விருது வழங்கப்பட்டது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் சீனாவிலும் கொண்டாடப்பட்டு வரும் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா படத்தை இயக்கிய நித்திலன் சாமிநாதனுக்கு இந்த ஆண்டின் சிறந்த இயக்குனர் விருது வழங்கப்பட்டது. நம்பிக்கை நட்சத்திர விருதளிப்பு விழாவில் டான்ஸ்ரீ குமரனுக்கு மலேசிய மாமனிதர் துன் சாமிவேலு விருது வழங்கப்பட்டது. சேவைத்துறையின் வாழ்நாள் சாதனையாளர் விருதை டான்ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா பெற்றார். கலைத்துறையின் வாழ்நாள் சாதனையாளர் விருது தோகோ சத்யாவுக்கு வழங்கப்பட்டது. சிறந்த தலைமைத்துவத்திற்கான விருதை பரக்கத் குழுமத்தின் தலைவர் டாக்டர் ஸ்ரீ பரக்கத் அலி வென்றார். அரங்கம் நிறைந்த நம்பிக்கை விழாவில் கலைஞர்கள், படைப்பாளர்கள் என்று மொத்தம் நாற்பத்தி ஒன்பது விருதுகள் வழங்கப்பட்டன. ஃபென்ஜால் புயல் சனிக்கிழமை கரையை கடந்ததாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் கரையை கடக்கும் போது எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. இடையிடையே தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசியது. இந்த நிலையில் மழை பாதிப்புகள் குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். விழுப்புரத்தில் இன்னும் மழை நிற்கவில்லை. மழை நின்றதும் தண்ணீர் வடிந்துவிடும். விழுப்புரம், கடலூரில் நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்த நான் உத்தரவிட்டுள்ளேன் என்று அவர் தெரிவித்தார். டாலரில் வர்த்தகம் செய்வதில் இருந்து பிரிக்ஸ் நாடுகள் வெளியேற முயற்சிக்கும் எண்ணத்தை நாம் பார்த்து கொண்டிருந்த காலம் முடிந்துவிட்டது என்று பிரிக்ஸ் அமைப்பில் அங்கம் வகிக்கும் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். புதிய பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்குவதோ அல்லது அமெரிக்க டாலருக்கு பதிலாக வேறு நாணயத்தை கொண்டு வந்தாலோ அவர்கள் நூறு விழுக்காடு வரி கட்டணத்தை எதிர்கொள்வார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
பிளாஸ்டிக் கழிவை கட்டுப்படுத்தும் ஒப்பந்தத்தை எட்ட தென்கொரியாவில் பல நாடுகளின் பேராளர்கள் நடத்தி வரும் பேச்சு முடிவை நெருங்கும் நிலையில் உள்ளது. உலகின் முன்னணி இரண்டு பிளாஸ்டிக் தயாரிக்கும் நாடுகளான அமெரிக்காவும் சீனாவும் பூசானில் நடைபெறும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாதது பிற நாடுகளை கவலை கொள்ளச் செய்துள்ளது. புஷ்பா டூ திரைப்படத்தின் டிக்கெட் விலை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடிப்பில் உருவாகியுள்ள புஷ்பா டூ திரைப்படம் டிசம்பர் ஐந்தாம் தேதி உலகளவில் வெளியாகின்றது. அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியாக ரஷ்மிகா மந்தனா நடிக்கின்றார். இந்த நிலையில் மும்பையில் உள்ள பி we are cinemas திரையரங்கில் புஷ்பா டூ முதல் நாளுக்கான ஒரு டிக்கெட் விலை ரூபாய் மூவாயிரமாக நிர்ணயம் செய்துள்ளனர். இது ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இங்கிலாந்து பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் ஆர்சனல் அணியினர் அபார வெற்றியை பதிவு செய்தனர். லண்டன் அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் ஆர்சனல் அணியினர் வெஸ்ட் ஹாம் யுனைடெட் அணியை சந்தித்து விளையாடினர். இதில் விறுவிறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஆர்சனல் அணியினர் ஐந்துக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வெஸ்ட் ஹாம் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.